தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக கூட்டணியில் இருந்த கட்சி விலகுகின்றது. திமுக அதிர்ச்சி. கடந்த இருபத்தோரு ஆண்டு காலமாக திமுக கூட்டணியில் இருந்த ஒரு முக்கிய கட்சி கூட்டணியிலிருந்து விலகுகிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு களத்தில் இறங்கியுள்ளது. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு அந்த கட்சி இறங்கியுள்ளது. ஆனால் அந்த கட்சியில் சீட்டு பஞ்சாயத்து பெரிய தலைவலியாக உருவாகியுள்ளது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகியவை கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலாக தொகுதிகள் கேட்கின்றன. இந்த சூழ்நிலையில் கடந்த இருபத்தோரு ஆண்டு காலமாக திமுகவோடு கூட்டணி வைத்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி கூடுதல் தொகுதிகளை கேட்கிறது. கடந்த முறை இரண்டு தொகுதிகள் போட்டியிட்டது. இந்த முறை ஐந்து தொகுதிகள் கேட்கிறது. குறைந்தது நான்கு தொகுதிகள் வேண்டும் என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் கேட்டுள்ளார். கடந்த முறை ராணிப்பேட்டை தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போட்டியிட்டது. ஆனால் தொடர்ந்து மூன்று முறை ராணிப்பேட்டையில் தோல்வியடைந்து வருகிறது. ஆகவே இந்த முறை ராணிப்பேட்டை தொகுதி காதர் மொய்தீனுக்கு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஐந்து தொகுதிகள் திமுகவிடம் கேட்டுள்ளது. ஆனால் திமுகவோ மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஆகிய அனைத்து இஸ்லாமிய கட்சிகளுக்கு மொத்தமாகவே நான்கு தொகுதிகள் தான் வழங்க முடிவு செய்துள்ளது. ஆனால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மட்டும் குறைந்தது நான்கு தொகுதிகள் கேட்கிறது. ஆகவே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. திமுக கூட்டணியிலிருந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி விலகலாம் என்று கூறப்படுகிறது. இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.